Hello friends, வணக்கம். Welcome to KJ cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து டே வந்து 25th வந்து சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே டேஸ்டான, சிம்பிளான, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், இன்றைக்குள்ள மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, உலகத்தில் வந்து நிறைய பேர் வீடு, நிறைய குடும்பங்களில் பார்த்திங்கன்னா சமாதானம் இல்லாமலே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய வசதி உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மனசில் வந்து உண்மையான ஒரு ஹாப்பி வந்து இருக்கவே செய்யாது. வெளியில் வந்து நிறைய பேரை நம்ம பார்ப்போம், அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது மாதிரி, சந்தோஷமாக இருக்கிற மாதிரிலாம் ஆக்ட் பண்ணுவாங்க. ஆனால் பட் அவங்க உள்ளுக்குள்ளால வந்து ரொம்பவே கவலையாக தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து வெளியிலே அவங்க வந்து ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளம், வெளியிலேயும் வந்து சொல்ல முடியாது, ஷேர் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்குள்ளால நிறைய வருத்தங்கள் இருக்கும். அவங்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகை காலங்கள் வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டே வராங்க. நமக்கு வந்து டிசம்பர் 25 வந்து கிறிஸ்மஸ் டே. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து எல்லா வீட்லேயும் நம்ம வந்து பலகாரம் எல்லாம் செய்ய ஆரம்பிப்போம், பட்டாசு வாங்குவோம், புதிய ட்ரெஸ் எடுப்போம். எல்லாருமே இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா எல்லாத்துமே ஆயத்தமாயிட்டே இருப்பாங்க. நிறைய வீட்டில் எல்லாம் வந்து பெயிண்ட் எல்லாம் அடித்து, வீட்டுக்கு வந்து பெயிண்ட் எல்லாம் அடித்து, ஒட்டடை அடித்து, வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எவ்ரி இயர் வந்து எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிப்பாங்க. அதே போல் எங்கள் அம்மா வந்து எல்லா கிறிஸ்மஸுக்கும் 3 பலகாரம் செய்வாங்க. முள்ளு முறுக்கு, அச்சு முறுக்கு, முந்திரி கொத்து. இந்த 3 பலகாரமும் எங்கள் வீட்டில் இல்லாமல் இருக்கவே செய்யாது. கிறிஸ்மஸுக்கு கண்டிப்பாக செய்வாங்க. அந்த டைம்லலாம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஆனால் ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ் தான் கிடைக்கும். எல்லா நாளும் நமக்கு வந்து புதிய ட்ரெஸ் எல்லாம் நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிடைக்காது. எனக்கு நல்லா தெரிஞ்சு சின்ன பிள்ளையா இருக்கும்போது நதியா பட்டுன்னு ஒரு பட்டு வந்துச்சு. அது வந்து எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வந்து எங்கள் அம்மா வந்து ஒன்று போலே எடுத்து கொடுத்தாங்க. கிறிஸ்துமஸுக்கு லைட் ஸ்கை ப்ளூவில் வந்து எடுத்து கொடுத்தாங்க. நதியா பட்டுன்னு சொல்லிட்டு அந்த நேரம் வந்து ஃபேமஸாக இருந்தது. ஸோ ஒரு கிறிஸ்மஸுக்கு அதை எடுத்து கொடுத்தாங்க. அது வந்து நிறைய நாளாக ஆசைப்பட்டு கேட்டு அப்படி எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு வந்து அப்படியெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸுக்கும் சரி, சாப்பாட்டுக்கும் சரி மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற மாதிரி இல்லை, ரொம்ப பாவமாக இருக்கிறவங்க தான் எடுக்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க. கொஞ்சம் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கண்டிப்பாக எப்படியாவது எடுத்துடணும்னு சொல்லிட்டு எடுக்க தான் செய்வாங்க. வருஷத்தில் ஒரு நாள் பண்ணுறதில்ல, அதனால் எடுக்க தான் செய்வாங்க. இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை வந்து நம்ம எல்லாருமே ஹாப்பியாக குடும்பத்தோடு நம்ம வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவோம், சரியா? அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் வந்து நிறைய வீட்டில் வந்து ஜென்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குடிக்கிறதுக்கு அடிக்ட் ஆகியிருப்பாங்க. என்னென்னா வந்து குடிக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமே தவிர அவங்க குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே அந்த சந்தோஷத்தை கொடுக்காது. அவங்க வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து ஃபேமிலியை நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டு அப்படி ரொம்ப பண்ணிகிட்டே ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து குடிக்கிறவங்களா யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து குடிப்பழக்கத்துலேருந்து விடுதலையாகி வெளியில் வர்றது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்போது உங்கள் பிள்ளைங்க, ஒய்ஃபு எல்லாருக்கும் சந்தோஷமும் உங்கள் சந்தோஷமும் சேர்ந்து அந்த குடும்பமே ஒரு குட்டி பரலோகமாக தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், சரியா? இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை வந்து நம்ம சந்தோஷமாக கொண்டாடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம குக் பண்ணலாம், சரியா? இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை பாருங்கள். வாங்க நம்ம இப்போ சமைக்கலாம்.
டுடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பால் உருண்டை தான் செய்ய போகிறேன். பால் உருண்டைக்கு இங்கே பாருங்கள், பச்சரிசி மாவு வந்து இடித்து வச்சுட்டேன். இது ஒரு கப்பு, ஒரு கப்புனா ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு அரிசி தான் போட்டேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் அரிசி கோரை போட்டுருங்க. நான் நைட்டே கோரை போட்டுட்டேன். கோரை போட்டு மார்னிங் வந்து மிக்சியில் தான் போட்டு அரைச்சேன். அப்படியே அரைச்சாலே போதும் நமக்கு வந்து. இது பச்சை மாவுலேயும் பால் உருண்டை செய்யலாம். வறுத்து புட்டுக்கெல்லாம் வறுத்து வைப்போம்ல, அந்த மாவுலேயும் நமக்கு வந்து பால் உருண்டை செய்யலாம். நான் வந்து பச்சை மாவில் தான் செய்யேன். இப்போ பாருங்கள், இது மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டால் போதும், நிறைய போடாதீங்க. நிறைய சால்ட்டு போட்டாச்சுன்னா பால் உருண்டையில் வந்து சாப்பிடவே முடியாது. சால்ட்டு கம்மியாக இருந்தால் நம்ம சுகர் ஏதாவது போட்டாவது சாப்பிட்றலாம். சால்ட்டு கூடுதல் இருந்தால் நம்ம சாப்பிட முடியாது. அதனால் கம்மியாக சால்ட்டு போட்டால் போதும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதை அப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். கையினாலே மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இங்கே பாருங்கள், நான் தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். எல்லா தேங்காயும் நான் சேர்க்க போகிறதில்ல. இதில் வந்து தேவையான அளவு தேங்காய் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் ஜாஸ்தியாக போட்டுறேன். இதில் வந்து இந்த அளவுக்கு தேங்காய் வந்து நான் வந்து பால், தேங்காய் பால் வேணும். ஸோ அதுக்கு வந்து இந்த அளவு தேங்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேவையில்லை. இந்த அளவு தேங்காயும் தான் நான் வந்து தேங்காய் பால் செய்யறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் இங்கே போட்டுட்டேன் பாருங்கள். இதில் பாதி அளவு தேங்காய் தான் இந்த மாவில் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணும்போது முதல்ல தேங்காய் போடுவீங்களா, அப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா பச்சை மாவில் வந்து ஈரப்பதம் வந்து நல்லா ஒட்டிக்கும். அதனால் வந்து தேங்காய் போட்ட உடனே நீங்கள் வந்து கை வச்சு நல்லா பாருங்கள். இப்போவுமே வந்து எப்படி ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா? தேங்காய் போட்ட உடனே நீங்கள் வந்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போவுமே பாருங்களா உருண்டை. இதே இது நீங்கள் வறுத்த மாவு, இந்த புட்டுக்கெல்லாம் மாவு வறுத்து வச்சுருப்போம் தெரியுமா, அந்த வறுத்த மாவில் உருண்டை செய்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நமக்கு தேவைப்படும். இதுக்கு வந்து பச்சை மாவில் வந்து சீக்கிரமாக தண்ணி ஒட்டிக்கும். இதில் வந்து இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. நிறைய சேர்த்திங்கன்னா தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. தண்ணியை கம்மியாக சேர்த்துட்டு நம்ம விரவி விட்டுட்டா போதும். இது மாதிரி பால் உருண்டை வந்து ஏற்கனவே நான் ஒரு லெந்து வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பால் உருண்டை. இது மாதிரி பச்சை மாவில் வந்து நிறைய பேர் ட்ரை பண்ண மாட்டாங்க, வறுத்த மாவில் தான் பண்ணுவாங்க. அது ஈஸியாக இருக்கும். புட்டுக்கு வறுத்து வச்சுருப்பாங்கள்ல, அதை வச்சு டக்குன்னு வந்து பால் உருண்டை செய்திருவாங்க. பால் உருண்டை மோஸ்ட்லி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு, குட்டி பிள்ளைங்களுக்கு அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி பால் உருண்டை செய்து சாப்பிட்றது. சூப்பராக வந்து மாவை உருட்டி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, மாவு வந்து உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் மாவு வந்து விரவணும். பார்த்துக்கோங்க எப்படி விரவி இருக்குன்னு. இந்த மாதிரி மாவு வந்து விரவணும். ரொம்ப தண்ணியும் ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அடுத்தது வந்து உருண்டை பிடிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் மாவு எடுக்கணும். இந்த அளவு மாவு எடுத்துட்டு இப்படியே கையில் வச்சு உருட்டிங்கன்னா பாருங்கள், சின்ன பால் மாதிரி வரும். எல்லா மாவையுமே இது மாதிரி குட்டி குட்டி பாலாட்டு நம்ம வந்து உருட்டிடலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்படி உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், அல்லது வந்து இது மாதிரியும் உருட்டி போட்டுக்கலாம். என்ன ஷேப்பில் வேணுமோ நம்ம வந்து உருட்டி போட்டுக்கலாம் பால் கொழுக்கட்டைக்கு. எல்லா மாவையுமே உருட்டிட்டேன் பாருங்கள், சூப்பராக. இன்னும் கொஞ்சம் இவ்வளோ தான் மாவு இருக்குது. இனி இவ்வளோ மாவையும் நம்ம வச்சுக்குவோம். ஏன்னா வந்து தேங்காய் பால் ஊற்றும்போது கொஞ்சம் மாவு நம்ம வந்து தண்ணியில் கலக்கணும். அதனால் இவ்வளோ மாவும் இருக்கட்டும். இப்போ தேங்காய் பால் வந்து பிழிஞ்சிடலாம். இவ்வளோ தேங்காய் பொடி போட்டிருக்கேன் பார்த்துடுங்க. தேங்காய் பாலுக்கு அதே பாத்திரத்தில் தான் இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துடலாம். பால் உருண்டை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிடலாம் அப்படியே. இதில் வந்து இன்னும் தண்ணி வேணும்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தண்ணி பால் உருண்டைனாலே அந்த தண்ணியோட நம்ம வந்து உருண்டை சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதனால் தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம் இதில். அப்போ தான் அது கொதித்து வேகவும் செய்யும். பாருங்க, எடுத்து வச்சிருக்கிற மாவை வந்து இதில் அப்படியே கரைச்சி விட்டுறலாம் நம்ம. இந்த மாவு வந்து நீங்கள் கரைச்சி விட்டாதான் அந்த திக்னஸ் இருக்கும். உங்களுக்கு திக்னஸ் வேண்டாம், எனக்கு ரொம்ப தண்ணியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மாவு நீங்கள் கரைச்சி விட வேண்டாம். இந்த திக்னஸ்ஸாக கொஞ்சம் வேணும் அப்படின்னா இந்த மாவை நீங்கள் கரைச்சி ஊற்றியாச்சுன்னா இந்த பால் உருண்டை நீங்கள் செய்யும்போது திக்காக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது மாதிரி நீங்கள் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். என்னென்னா நீங்கள் நம்ம வந்து மாவு இதில் சேர்த்துருக்கோம்ல, கலந்துருக்கோம்ல, அது அடியில் பற்றி பிடிச்சிரும், அடியில் அப்படியே இதாயிரும். நீங்கள் வந்து இப்படி கரண்டி வச்சு கலக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாவும் கலந்துரும் அந்த தண்ணியிலேயே. அப்போ வந்து சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த தண்ணி கொதித்த பிறகு தான் நீங்கள் வந்து உருண்டை போடணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி உருண்டை போட்டிங்கன்னா உருண்டை எல்லாம் உடஞ்சி போயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து மூடி போட்டு இது பண்ணக்கூடாது. மூடி போட்டிங்கன்னா பொங்கி வந்து எல்லா தண்ணியும் வெளியில் போயிடும். அதனால் ஓப்பனில் தான் இது வந்து பாத்திரம் வச்சுருக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் கூட நல்லா கொதிக்கட்டும். இப்போது நம்ம இந்த உருண்டையெல்லாம் இதில் போட்டுருவோம். பாருங்கள், உருண்டையெல்லாம் இதில் போட்டாச்சு. உருண்டை போட்டுட்டு நீங்கள் கரண்டி வச்சு கலக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். அது நல்லா கொதிச்சு வந்த பிறகு தான் நீங்கள் வந்து கரண்டி வச்சு கலக்கணும். நீங்கள் உடனே போட்டு கரண்டி வச்சு கலக்குனீங்கன்னா எந்த இடத்துலலாம் இருக்குது தெரியலையேன்ட்டு கரண்டி வச்சு கலக்குனீங்கன்னா உருண்டை வந்து உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுருவோம். நம்ம நல்லா கொதிச்சு உருண்டை ஒரு பாதி ஸ்டேஜ் அளவு வெந்த பிறகு கரண்டி வச்சு அப்படியே பரத்தி கலந்து விட்டுறலாம். பால் வச்சாச்சு. பால் வந்து காஞ்சிட்டே இருக்குது. இதில் சீனி போட்டு ஃப்ரூவும் போட்டு சூப்பராக காஃபி நம்ம வந்து கலந்துடலாம். மார்னிங் காஃபி தான். அதுக்கப்புறமா கிளைமேட்டை பாருங்கள். இன்றைக்கி வந்து செம்ம வெயில். இப்போ மழையே இல்லை. ஆனால் எல்லா இடமும் மழை பெய்யுது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து மழையே இல்லை, நல்ல வெயில், நல்லா சூட ஆரம்பிச்சிட்டு. மழை பெய்யுதுன்னா நல்லா இருக்கும். இந்த டைமில் ஒரு மழை பெய்யுதுன்னா நல்லா இருக்கும். ஆனால் மழையே பெய்யலை. நல்லா வந்து கொதித்து வெந்துட்டு பாருங்கள். கலக்கி விட்ட பிறகும் சூப்பராக உடையவே இல்லை. எப்படி இருக்குது பாருங்களேன் உருண்டை. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இந்த உருண்டை இருந்து வேகட்டும். பச்சை மாவு பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் கூட வேகணும். வறுத்த மாவுனா சீக்கிரம் வெந்துடும். நம்ம தண்ணியில் போட்டாலே ஏற்கனவே வறுத்து தானே மாவு வச்சுருப்போம், வெந்துடும். பச்சை மாவு உள்ளே அந்த உருண்டைக்குள்ளே எல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் கூட வேகட்டும். சூப்பராக இதே மாதிரி பால் உருண்டை நீங்கள் செய்து பாருங்கள். தண்ணி பால் உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக அழகாக ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நம்ம தேங்காய் பால்லாம் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது மாதிரி செய்து பாருங்கள், சரியா? செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற எல்லா லென்த்து வீடியோவையும் பாருங்கள். 25வது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் இன்றைக்கி தண்ணி பால் உருண்டை தான் நான் செய்திருக்கேன். இதுக்கு முன்னாடி செய்திருக்கிற பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். லென்த்தி வீடியோவையும் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ வந்து தண்ணி பால் உருண்டை சாப்பிட போகிறோம். எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
பிள்ளை இப்போ வந்து பால் உருண்டை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. நம்ம அவள்கிட்டே கேட்கலாம். பிள்ளை, எப்படி இருக்குது பால் உருண்டை? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா.
ஃபஸ்ட்டு அவள் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டா. இதிலே கொஞ்சம் வந்து சுகர் போட்டு கொடுத்துருக்கேன். சுகர் போடாமலாம் சாப்பிடலாம், பட் அவள் வந்து சுகர் போட்டு தான் சாப்பிடுவா. சின்ன சின்ன உருண்டையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கெல்லாம் இதே மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், தண்ணி உருண்டை. நம்ம அது குக்காகி வரும்போது ரொம்ப கட்டியாக இருந்த மாதிரி இருந்து இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குது பார்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் பாலில் உள்ள ஃப்ளேவர், அப்புறமா நம்ம இந்த மாவுல எல்லாம் தேங்காய் போட்டோம் தெரியுமா, அது எல்லாமே சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நான் வந்து கொஞ்சம் சுகரை ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து சுகர் எடுக்க மாட்டாங்க, சுகர் பேஷண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இனிப்பு மோஸ்ட்லி எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் இதே மாதிரி பால் உருண்டை செய்து கொடுத்தோன்னா அவங்க வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. வயசானவங்களுக்கும் அப்படிதான், சின்ன குட்டி பசங்களுக்கும் அப்படிதான் ரொம்ப நல்லது. குட்டி பசங்க வந்து இதே மாதிரி இந்த பால், தேங்காய் பால் இருக்கு பார்த்தீங்களா, இது மாத்திரம் கொடுத்தாலே போதும், சூப்பராக சாப்பிடுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. அப்புறம் வந்து காஃபி. இதுதான் இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் இதே மாதிரி சூப்பராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்து பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து நல்லா அசத்துங்க. இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுத்து உதவும். நிறைய கொடுக்காம இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்தாலே பெரிய உதவி தான். சரியா? இன்னைக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல நான் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, take care friends, God bless you all, bye.